இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பாம்பேயில் வந்து ஒரு ஸ்ட்ரீட் சைடில் உள்ள ஒரு ஃப்ரூட் ஷாப்பு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிற பழங்களை விட இங்கே ஜாஸ்தியாகவே இருக்குது. ஆக்சுவலி என்ன வெரைட்டி பழம் கேட்டாலுமே இங்கே கிடைக்கும் ஸ்ட்ரீட் சைட்லேயே. பட் இங்கே வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. இப்போ இந்த கிரேப்ஸ் எல்லாம் பாருங்களேன், நம்ம ஸ்கூலில் வந்து மாடலுக்கு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த கிரேப்ஸ் மாதிரியே இருக்குது. ஆக்சுவலி அந்த பழம்னா அந்த குட்டியாக இருக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. கொய்யா பழம்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப சலிச்சு போய் தான் இருக்குது. அதாவது இந்த ஆத்தென்டிக் டேஸ்ட்லேயே இல்லை, ரொம்ப சலிச்சு போயிருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் பார்க்க எல்லாமே அழகாக இருக்குது. எங்கள் ஊரில் ஒரு வாழைப்பழம் உண்டு, திருநெல்வேலியில் நாட்டு வாழைப்பழம்னு தான் சொல்லுவோம். பட் அது பார்க்குறதுக்கெலாம் ஒன்றும் அவ்வளோ அழகாக இருக்காது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று 2 நாள் வச்சாலே அது ஒரு மாதிரி டக்குன்னு கனிஞ்சிரும். நாங்கள் 2 நாளுக்குள்ளே காலி பண்ணணும், அப்படி இல்லைன்னா 3வது நாள் நாங்கள் புட்டு தான் சாப்பிட்ணும். பட் இங்கே வாங்குகிற பழம்லாம் ரொம்ப நாளைக்கு அது பாட்டுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. எஸ்பெஷலி ஆப்பிள்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. என்னென்னா இது நிறையவே ஹைப்ரிட் தான். இப்போ வர்ற பழங்கள் எல்லாமே ஹைப்ரிட் தான். அது எஸ்பெஷலி இங்கே பார்க்குற அந்த கிரேப்ஸ் எல்லாமே ரொம்பவே ஹைப்ரிட் கிரேப்ஸு. அப்புறம் கொய்யாப்பழம், இந்த பாக்ஸில் இருக்கிறத பற்றிலாம் எனக்கு தெரில. அப்புறம் மாதுளம் பழமுமே நல்லாவே ஹைப்ரிட்டு. அப்புறம் பப்பாயா பார்த்திங்கன்னா ஒரு பப்பாயா வந்து 100 ருபீஸு, 150 அந்த மாதிரி இருக்குது. சீத்தாப்பழம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இது வந்து ட்ரை டேட்ஸாக இல்லை ஃப்ரெஷ் டேட்ஸுன்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ பழங்கள் இருக்குது. என்ன வெரைட்டி பழம் வேணாலும் நீங்கள் இங்கே வாங்கலாம். பட் வந்து எல்லாமே ஹைப்ரிட் தான்.